ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு விக்கெட் கீப்பர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு வந்து இதனால் வரைக்கும் வந்து கிடைக்கல, இனிமேல் வந்து கிடைக்க போகிறதும் வந்து இல்லை. இவருக்கு வந்து cricket அறிவு அப்படிங்கிறது வந்து அதிகம் அப்படிங்கிற மாதிரி அக்தர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம தலை dhoni வந்து பாராட்டி வந்து பேசியிருக்காரு. பாகிஸ்தான்லேயும் வந்து ஐபிஎல் மாதிரி பாகிஸ்தான் சூப்பர் லீக்லாம் வந்து நடக்குது. பட் அதெல்லாம் அந்தளவுக்கு வந்து பெருசாக வந்து கவனம் ஈர்க்கிறது வந்து கிடையாது. ஐபிஎலுக்கு இருக்கிற மாதிரி ரெஸ்பான்ஸ் வந்து எந்த ஒரு கண்ட்ரிலையுமே இல்லை. அதற்கு முக்கியமான காரணம் வந்து எல்லா கண்ட்ரிலையுமே நல்ல பிளேயர்ஸ் தான் வந்து ஆடுறாங்க. பட் இந்தியாவில் நமக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து அதிகம். அதேமாதிரி virat kohli, rohit sharma, dhoni போன்ற பிளேயர்ஸ்க்கு வந்து உலகம் முழுக்க ரசிகர்கள் வந்து இருக்காங்க. அதேமாதிரி கோடிகளும் வந்து கோடிகளில் சம்பளம் ஐபிஎல்ல வந்து கொடுப்பாங்க. இப்போ பாகிஸ்தான் லீக்லலாம் இந்தளவுக்கு வந்து சம்பளம் வந்து கொடுக்க மாட்டாங்க. பாகிஸ்தான் லீக்கில் வந்து 3 வருஷம் ஆடுற சம்பளத்தை நம்ம ஐபிஎல்ல ஒரே வருஷத்துலேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் ஐபிஎலுக்கு வந்து உலகம் முழுக்க அந்த ஒரு வரவேற்பு வந்து இருக்கும். அக்தர் பொறுத்த வரைக்கும் வந்து தொடர்ந்து இந்தியன் cricket பற்றி வந்து அவர் வந்து விமர்சனமாக இருந்தாலும் வந்து சொல்லுவார், நல்ல விஷயம் நடந்தாலும் வந்து பாராட்டுவார். அந்த வகையில் சிஎஸ்கேக்கும் மும்பைக்கும் இடையான போட்டியில் வந்து நம்ம சிஎஸ்கே ஜெயிச்சதற்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மும்பையில் வந்து சூரியகுமார் யாதவோட விக்கெட்டை வந்து காலி பண்ணது தான் சிஎஸ்கே வெற்றிக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம். இப்போ வந்து சிஎஸ்கே ரெண்டாவது பேட் பிடிக்கிறப்ப திரிபாதியை ஆரம்பத்தில் ஏர்லியராகவே விக்கெட் எடுத்திருந்தாலுமே கூட அதுக்கப்புறம் வந்து ரச்சின் ரவீந்திரா, ருத்ராஜ் கெய்க்வாட் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு ரெண்டு பேருமே பேக் டு பேக் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டு கேமை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கண்ட்ரோலில் வந்து வச்சுருந்தாங்க. இதே ஒரு விஷயத்தை தான் வந்து மும்பையும் பண்ண பார்த்தாங்க. சூரியகுமார் யாதவ் வந்து திலக் வர்மா கூட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ண பார்த்தாரு. அந்த பார்ட்னர்ஷிப்பை உடைச்சது வந்து யார் அப்படின்னா நம்ம தலை dhoni தான். நூர் அகமது அவரையும் வந்து பாராட்டி ஆகணும். ஃபஸ்ட் டைம் வந்து சிஎஸ்கேல வந்து ஆடுறாரு. அவருக்கு வந்து அதிகமான கோடி கொடுத்து உள்ள சிஎஸ்கே வந்து எடுத்தாங்க. எதுக்காகனா சேப்பாக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பின்னர் வந்து தேவை அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ வந்து அஸ்வின், ஜடேஜா, நூர் அகமது 3 பேர் வந்திருக்காங்க. இந்த 3 பேர்கிட்டேருந்து மிஸ்ஸே ஆக முடியாது. யாராச்சும் ஒருத்தவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி வந்து நமக்கு தான். ஸோ அதுக்காக நூர் அகமது எடுத்தாங்க. அவரும் வந்த முதல் கேம்லேயே வந்து அவருடைய டேலண்ட்டை வந்து ப்ரூவ் பண்ணார். சூரியகுமார் யாதவுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு பாலை போட்டார். ஸ்டெப் டவுன் ஆகி அடிக்க பார்த்தாரு. பட் dhoni வந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டம்பிங் வந்து பண்ணார். அப்போ வந்து நூர் அகமது வந்து இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன சொல்லியிருப்பார்னா, dhoni வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து இருந்தார், அதனால தான் என்னால் வந்து சிறப்பாக வந்து இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி dhoniயை வெளிப்படையாக பாராட்டியிருக்காரு. இது dhoniயை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், எந்த ஸ்பின்னராக இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சப்போர்ட் பண்ணுவார். சஹால், குல்தீப் யாதவ் இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் ஃபார்மோட உச்சக்கட்டத்தில் இருப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து இந்தியாவில் dhoni இருந்தப்போ அவங்களாம் ஃபார்மில் வந்து இருந்தாங்க. அந்த வகையில் இப்போ அக்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, cricket அறிவு இவருக்கு மாதிரி இந்தியாவில் இப்போதைக்கு யாருக்குமே வந்து கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பிளேயர் வந்து எஃபர்ட் எடுத்து பண்ணுற விஷயத்த ரொம்ப சர்வசாதாரணமாக dhoni வந்து பண்ணுறாரு. 43 வயசில் வந்து இன்னுமே வந்து அவரால் ஃபார்மில் இருக்க முடியுது, வேகமாக ஓட முடியுது, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கீப்பிங் பண்ண முடியுது அப்படின்னா இது வந்து உண்மையிலே வந்து ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். தொடர்ந்து dhoniயை வந்து மிஸ் பண்ணிடாமல் அவர் அடுத்து இந்தியன் டீமுக்கு கோச்சாகவோ மென்டராகவோ பேட்டிங் கோச்சாகவோ ஏதோ ஒரு பொறுப்பு அவர்கிட்ட வந்து கொடுத்து அவர்கிட்ட இருக்க cricket அறிவை அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து கடத்தணும். பட் பிசிசிஐ எந்த அளவுக்கு அதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியலை. இவரை மாதிரி ஒரு விக்கெட் கீப்பர் பாகிஸ்தானில் இது வரைக்கும் வந்ததே கிடையாது, இனிமேல் வரப்போகிறதும் கிடையாது. பாகிஸ்தானும் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த கிரிக்கெட்லேயுமே இவரை மாதிரி ஒரு கீப்பரை பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னால் அவர் பண்ணதை வந்து நம்பவே முடியலை. ஒரு 0.12 செகண்டுக்குள்ளே வந்து ஸ்டம்பிங் வந்து பண்ணுறாரு. ஒரு கண்ணு மேய்க்கிற நேரத்துக்குள்ளே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எப்படி இந்த வயசில் அவரால் பண்ண முடியுது அப்படிங்கிறது இன்னுமே எனக்கு வந்து ஷாக்காக தான் வந்து இருக்குது. ஸோ இவரை மாதிரி ஒரு பிளேயரை வந்து இந்தியா வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.